ஆண்டாள் திருப்பாவை பாடலும் பொருளும். பாடல் எண் 20. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள், 33 கோடி தேவர்களுக்கு எல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக கடவுளே எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமி தாயே எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடியுடன் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள் மழையில் நனையச் செய்வாயாக. இதனுடைய விளக்கம், எல்லாருக்கும் முந்தைய தெய்வம் கண்ணனே என்கிறாள் ஆண்டாள். உண்மைதானே? ஆதி மூலமே என்று கஜேந்திரன் யானை அலறியதும் கருடன் மீதேறி காற்றினும் வேகமாய் வந்து முதலையிடமிருந்து காத்தான். பிரகலாதன் அழைத்ததும் கருடனை கூட எதிர்பாராமல் தூணில் இருந்தே நரசிம்மமாய் வெளிப்பட்டான். அதனால் தான் இப்படி ஒரு பட்டம் அவனுக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.